கர்த்தாவே, நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனைக் கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு போய் நம்முடையவர்களுக்கு சொல்லுங்கள் என்பதே. ஆண்டவர் இயேசுவை பார்த்து யோவான் ஸ்நானகன் சொன்னது என்னவென்றால், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர்தான் என்றான். இதை கேட்ட அந்திரேயாவும் மற்றவனும் இயேசுவை பின்தொடர்ந்து சென்றார்கள். அவரிடத்தில், நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை சேர்த்து கொண்டார். பிறகு அந்திரேயா தன்னுடைய சகோதரனாகிய சீமோனைக் கண்டு மேசியாவை கண்டோம் என்றான். அந்திரேயா தான் இயேசுவை மேசியா என்று அறிந்தவனாக அவருக்கு சீஷனானான். பிறகு இந்த நற்செய்தியை தன்னுடைய அண்ணனாகிய சீமோனிடத்தில் போய் சொன்னான். நாமும் கூட இயேசுவை இரட்சகர் என்றும் நித்திய ஜீவனை தருகிறவர் என்றும் கண்டுகொண்டோம். இந்த நற்செய்தியை நாம் முதலில் போய் நம்முடையவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கும் இரட்சிப்பின் ஆசீர்வாதங்களை அனுபவித்து சுயநலமாக இருக்கக்கூடாது. இந்த நற்செய்தியை முதலில் நம்முடையவர்களுக்கும் பிறகு மற்றவர்களுக்கும் நாம் அறிவிக்க வேண்டும். ரட்சிப்பின் நற்செய்தியை அறிவிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ரட்சிப்பின் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். நீரே மேசியா, நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் என்று பலருக்கும் நாங்கள் அறிவிக்கும்படியாக பெலனையும் கிருபையையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.